இங்கே வந்து நம்ம பெரியம்மா, ஆச்சி, மச்சான், தம்பி, பெரிய தம்பி, இதில் 4 பேர் இதில் போய் வச்சிருக்கு.
ம்.
அங்கே அக்கா தான், அந்த பையன் அக்கா. இங்கே 4 வயசு பொடியனும் அவரோட அம்மாவும் இங்கே வச்சு.
முடி இருக்கு, இங்க கொண்டு வந்தது இல்லை.
ம்.
இறந்தவங்களோட முடியா அது? அப்போ எல்லாரையும் இதுல தான் தூக்கிட்டு வந்தீங்களா?
இதுலேயே தான் கொண்டு வரணும்.
பாடையெல்லாம் கட்டல, அதெல்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல.
4.
இதுல 4 உடம்புகள், அதுல ஒரு உடம்பு, அண்ட் அங்க பக்கத்துல பக்கத்துல ஒரு உடம்பு, அண்ட் அதே மாதிரி அதுக்கு அங்கால உடம்பு, அண்ட் அந்த பக்கம் உடம்பு, எல்லா பக்கமுமே வந்துட்டு ஒவ்வொரு மனித உடல்களை தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க.
அதில்
அது அடுத்தடுத்து ஒவ்வொரு நாட்களில் டெய்லி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கையோட வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க.
தண்ணி ஊறி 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 பெருசு பெருசாக இருந்தாங்க. பாரம் ஒரு ஆள் எப்படியும் ஒரு 150 கிலோ இருந்தாங்க.
ஆறு
அவர் செத்தாலும் 3 பேர்த்த காப்பாற்றி தான் செத்து போனார். வயசு போன தாத்தா வந்து.
வயசு போன தாத்தாவா?
ம்.
இதுக்குள்ளே இருந்து ஒரு 5 உடல் எடுத்தவங்கன்னு சொல்லி அது அண்ணாட சொந்தக்காரர்கள் தான் அந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்களாம். கவனமாக போங்கண்ணா. ஐயோ
இங்கே கால் வைக்காங்க, இறங்கிடும்.
ஐயோ கடவுளே, இவன் புதையுது.
இந்த தூணில் கால் வைக்காங்க, இறங்கும்.
இறங்குமா?
ம்.
இல்லை கல் கல் அப்படி காலை வச்சா ஓகே. உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்கு. அம்மா இப்போ எங்கே போகிற மாட்டேன்னு சொன்னால் நான் சொன்னேன், இதுக்குள்ளே இருந்து ஒரு 5 உடல் எடுத்தவங்கன்னு சொல்லி அது அண்ணாட சொந்தக்காரர்கள் தான் அந்த இடத்துல வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்களாம். அதான் பார்க்குறதுக்காக வந்து போகிறோம். காற்று உங்களுக்கு கிட்ட போயிட்டு
இந்த தூணில் தாத்தாவோட கால் மட்டும் தான் விளங்குச்சு மேலே.
விளங்கலை.
நான் வந்தாங்கண்ணே சின்ன பொடி நான் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு, கூட்டிட்டு வந்த பொடி.
ஓ ஓமோ ஓமோ
அவர் இருந்த இடத்துல அவர் வந்து 3 பேர்த்த காப்பாற்றினார்.
ஆறு
அவர் செத்தாலும் 3 பேர்த்த காப்பாற்றி தான் செத்து போனார். வயசு போன தாத்தா வந்து.
வயசு போன தாத்தாவா?
ம். அது பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும் அந்த பொடியனையும் அந்த கட்டல் இருக்குது, கட்டல் துண்டு ஒன்று இருக்குது.
ஓமோ
அந்த துண்டில் அவரோட தலை மேலே வந்து இவ்வளோ பெரிய பாறை ஒன்று இருந்துச்சு. அவர் மண்ணில் கம்மிக்கு அந்த கால் ரெண்டும் இப்படி மேலே இருந்துச்சு.
அவங்க 2 பேர்த்தையும் 3 பேர்த்தையும் தள்ளி விட்டு அந்த படிக்கு மேலே ஏறிட்டு அவங்க அதுக்கப்புறம் தான் அந்த படிக்கு மேலே சர்ச்சில் போயிட்டு இருந்தாங்க.
இருந்தாங்க.
ம் ம் அவர் உயிரோட இல்லை.
அவர் தான் காப்பாற்றல. ஆனால் அவர் உயிரோட இல்லை.
அவர் இருக்கார், அங்கே போய் வச்சுருக்கோம் அவரை. அவர் தனியாக வச்சுருக்காங்க.
வச்சுருக்கோம், அந்த பக்கம் போய் வச்சுருக்கீங்க. அப்போ இதில் எல்லாமே ஒரு மயான காட்சி அளிக்குது என்ன உங்களோட ஊர். எத்தனை நாள் நான் இப்போ புதைச்சி? ஒரு மாதமாக போகுதுண்ணே.
ஒரு மாதமாக
ஒரு மாதமாக போகுது.
எல்லாம் 29ஆந்தேதிலேருந்து வச்சுக்கிட்டாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க கடவுளே. இது நேரடியாக பார்த்ததெல்லாம் இங்கே பாருங்க. சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாம் விடங்கள் என்ன?
இங்கே காங்கிரீட் பாலம் ஒன்று, அதுக்கும் இதுக்கும் காங்கிரீட் பாலம் ஒன்று இருந்துச்சு.
இதெல்லாம் தண்ணி போடுறதுக்கு கீழே தானே என்ன?
இதெல்லாம் கல்லெல்லாம் இருந்துச்சு. இது அந்த அதுக்கும் இதுக்கும் பாலம் ஒன்று இருந்துச்சு, காங்கிரீட் பாலம் ஒன்று.
ம். பாலம் உண்டு.
ஒரு 6 அடி அகலத்தில் மாதிரி பாலம் ஒன்று இருந்துச்சு.
ம்.
இந்த பாலம்லாம் உடஞ்சி போயிட்டு
உடைச்சிட்டு போயிட்டு அந்த ஆளுக்கு பீரோ எல்லாம் பாருங்க.
இந்த மரமெல்லாம் மேலே உள்ளது.
இந்த மரமெல்லாம் மேலே இருந்து வந்துருக்கு.
ம் ம் மேலே உள்ளது.
எப்படி என்று பாருங்க. அதில் அடி இல்லாமல் அந்த அட்டியோட பிடுங்கிட்டு வந்திருக்கு அப்படியே. இது சுனாமி என்று சொல்லலாம் போல, அப்படித்தான் இருக்கு பார்க்க.
அந்த பனியை விலங்கு திப்பிலி மரம் ஒன்று, அந்த துண்டில் தான் ஒரு அண்ணா ஒன்று இருந்தார்.
ஓ, அந்த இருக்கு
இவ்வளோ தெரிஞ்சு நிரம்பி மண் நிரம்பி அவர் போயிட்டு புளிச்ச வேற ஒன்று பிடிச்சி தான் நின்று இருந்தார்.
உயிரோடு இருந்தவர்.
இந்த இங்கே நான் அந்த வீல் சொன்னேன் ஐரோடு அண்ணா ஒன்று.
எப்படி என்று பாருங்க. இந்த இடத்துல இருந்து அடிச்சிட்டு போய் கிட்டத்தட்ட அந்த தெரிகிறது ஒரு 500 மீட்டர் இருக்கும் போல. 500 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பேரை பிடிச்சிட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு அப்படி இருந்திருக்காரு. வந்து தலை அளவுக்கு வந்து புதஞ்சிருந்திருக்கு என்ன.
ம் மூஞ்செல்லாம் காயம், கால் உடஞ்சி இந்த கை தூக்கெல்லாம் ஓட்ட.
ஓ, அவர் கத்தி கொண்டு இருந்தவர் அவனே.
ம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு வச்சு நான் வச்சு வந்த ரோட்டை வச்சு இருக்கார்ல, காப்பாற்றுங்க வச்சு அப்படி இருக்கு.
ஆ, இப்போ அவர் எங்கே? இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கா?
அவர் ஹாஸ்பிட்டலில் டிக்கெட் வெட்டிட்டாங்க போல், அங்கே ஹாஸ்பிட்டலில்.
டிக்கெட் எடுத்து. ஆ ஆ ஆ சரி போவோம். அதில் எப்படி போகிறது?
இதில் தான் எல்லாத்தையும் மையத்தெல்லாம் எடுத்துகிட்டு இதில் தான் தூக்கிட்டு போவோம்.
இந்த தானையா
இதில் தான் இறக்கி தூக்கிட்டு போனோம். எல்லாம் தண்ணி ஊறி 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 பெருசு பெருசாக இருந்தாங்க. வாரம் ஒரு ஆள் எப்படியும் ஒரு 150 கிலோ மாதிரி இருந்தாங்க.
தண்ணி ஊதி என்ன?
ஆ அதில் தான் பெரிய பலகை கதவு ஒன்று இருந்துச்சு, பிளாஸ்டிக் கதவு ஒன்று.
ஆ
அதை வச்சு தான் தூக்கிட்டு போனோம். இதில்
ஆ
10 பேர் மாதிரி.
இதுக்கால போகவே இல்லாது. அதாவது இப்போ ஒரு மாதம் கடந்த ஒரே இதில் போக இல்லாமல் இருக்குது. இதுக்குள்ளதான் வந்து அவங்க அந்த இறந்தவங்களோட உடலெல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க அடக்கம் செய்கிறதுக்காக வந்து. வா, ஒரு திகில் நிறைஞ்ச பயணமாக இருக்குது அதில் போகிறதெல்லாம். ஒவ்வொரு, அதாவது நாங்கள் ஒவ்வொரு இடங்களை போய் சந்திக்கிறோம், ஒவ்வொரு இடங்களை போகிறோம், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை தாண்டி தாண்டி பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நேரத்தில் பார்த்து அதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்குது, அதை விட பார்த்து அதை விட பயங்கரமாக இருக்குது, கடும் மோசமாக இருக்குது.
ஹெல்மெட்லாம் இங்கே வந்து கிடக்குதா?
ஹெல்மெட்டா?
பைக்கில் ஹெல்மெட்.
பைக்கில் ஹெல்மெட் இல்லாமல்
ஆ இந்த அங்கண்ணே அந்த மரம் ஒன்று இருக்குது, மரம் முடித்து ஒன்று இருக்குது, அதோட தான் எடுத்துன்னு வந்து.
செருப்பை பாருங்க. ஓ my God.
அவர் இதோட வர சொன்ன லேசு.
என்னண்டு?
அவர் அந்த அண்ணா இதில் இதில் வாங்க.
ஏய் அதெல்லாம் அதெல்லாம் வரல, அதால இங்கே வந்தால் வரலாம், வழி இருக்குது. இதால் நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு வந்து இறங்குது பள்ளம்.
இல்லை இறங்குது.
அதால அவங்கள தூக்கிட்டு வந்த வழி
இதெல்லாம் மேலேருந்து வந்தது தான்.
இந்த வரல.
இதெல்லாம் இருக்கல.
இதெல்லாம் இதில் இருக்குல்ல,
இது ரோட்டு ஒன்று, இந்த ரோட்டு தான் இது.
இதால் வரும்.
அந்த வீலை கொண்டு வரணும்னு சொன்னா இதாலே கொண்டு வர்றது.
இதால் இங்கே இருந்துச்சு கொங்கிட்டு ரோட்டு ஒன்று, ஒரு 6 அடி அகலத்தில் மாதிரி ரோட்டு ஒன்று இருந்துச்சு. அந்த இருக்கு அந்த மாக்கு இருக்கு.
அதான் அந்த இருக்கு.
இந்த இருக்கு பேர் அங்கே.
இல்லை, நீங்கள் பிறந்ததுக்கு உங்களுடைய அந்த பெரியாக்களோ இல்லை உங்களோட அம்மா அப்படி யாரும் இப்படி நடந்து சொல்லலையே.
இல்லை நான் எனக்கு வந்து இப்போ 23 வயசாகுது.
200 வருஷத்துக்கு நடந்த இல்லைன்றாங்க அவர். வா,
23 வயசு, 23 வருஷம் இப்படி
65 வயசு தாத்தா சொல்கிறாரு, அவர் நடந்தது கொண்டு போய் நடக்கலையாம். 200 வருஷத்துக்கு மேலே அவங்களோட தாத்தா கூட சொல்லலையாம் இப்படி நடந்தேன்னு சொல்லி. இதெல்லாம் டயர்லாம் கிடக்கு. என்ன வீலுங்க இப்போ வீல எடுத்தாங்க, எடுத்துட்டாங்களா?
வீல் டயர் வீலை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. 2 வீல்.
பாப்போமா அதை. அவ்வளோ சிரமத்துக்குள்ளேயும் இதுக்குள்ளாலாம் இந்த பொடியெல்லாம் கொண்டு வந்து தாட்டிருக்காங்க. அதாவது எல்லாரோட பொடியும் வந்து ஒரு இடத்துல தாக்கல, அங்கே ஒரு இடத்துல அதில் ஒரு பொடி ஒன்று தாட்டிருக்கு.
இந்த அங்கே ஒன்று இருக்குது.
இதில் வந்து காட்டுஞ்சா
அவர் தான் அந்த சின்ன பிள்ளை 2 பேர்த்தையும் காப்பாற்றினார். வந்து இந்த நம்மளோட சின்ன பொடியும் அவரே அந்த கேர்ள் ஒன்றையும் கேர்ள் 2 பேர்த்தையும் காப்பாற்றினார். அவர் தான்
ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து, ஆமாம், ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து அந்த 3 பேர் உயிரை இப்போ நம்ம நேரத்தில் போட்ட காணொலியில் பார்த்துருப்பீங்க.
அதை காப்பாற்றிட்டு அவர் இறந்துட்டார்.
அந்த தம்பி கதைச்சதை, அந்த தம்பியோட உயிர் அந்த மற்றவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றிட்டு அவர் வந்து உயிரோடு இல்லை. அவரை புதைச்சிடம் தான் நான் அங்கே அந்த இருக்குது. அப்புறம் நான் சொன்ன வந்து ஒரே குடும்பத்தில் 6 பேர் இல்லைன்னு சொல்லி அதில் அந்த 6வது படியனை எடுக்க இல்லை, மிச்சம் 5 பேரை புதைச்சிடம் இந்த இருக்குது.
இங்கே வந்து இது வந்து 9 மாத பிள்ளை ஒன்றும் அவங்களோட அம்மாவும் மாமி எல்லாம் இந்த துணி
இவ்வளோ புதைச்சிருக்கீங்களா?
3 பேர் இங்கே போயிச்சிருக்கு.
அப்போ அங்கேயும் இருக்குது.
அங்கிட்டு இருக்கு.
ஐயோ, இது ஃபுல்லாகவே புதை.
இதே புதக்குழி இல்லை, இது புதக்குழி இருக்குது.
ம்
அங்கே மேலே இருக்குது. 8 கிலோ ஒரு 1.5 கிலோமீட்டர் மாதிரி போகணும்.
ஆஹா
ஆனால் அன்றைக்கு நீங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல்.
தெரியாமல் இங்கே போச்சிட்டோம். இங்கே வந்து நம்ம பெரியம்மா, ஆச்சி, மச்சான், தம்பி, பெரிய தம்பி, இதில் 4 பேர் இதில் போய் வச்சிருக்கு.
ம்
அங்கே அக்கா தான், அந்த பனியும் அக்கா. இங்கே 4 வயசு பொடியனும் அவரோட அம்மாவும் இங்கே போச்சு.
அப்படியே இது பூராவே மரண ஓலங்கள் தான். அப்போ என்னென்னு சொன்னால் உண்மையில பரிதாபம். அந்த குடும்பத்துல இருந்து இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அழுகிறதுக்கு கூட கஷ்டம். என்ன சொன்னால் ஒரே குடும்பத்தில் அவ்வளோ பேருமே இறந்துருக்காங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம். எப்படி
இது வந்து இங்கே இருந்த ரோடு இந்த இருக்கிறது எல்லாம் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, இந்த மயான மெயில் இது வந்து அவசரத்துக்கு புதைக்கிறதுக்காக வந்து இந்த இடத்துல புதைச்சிருக்காங்க. அதில் இந்த இடத்துல அந்த 5 பேர் எல்லாம் வந்து இப்போ இந்த இடங்கள்ல தான் கொண்டு வந்து புதைச்சாங்க. சரி, எத்தனாம் தேதி நீங்கள் இவங்களை அடக்கம் பண்ணீங்க?
இது வந்து 29, 28, 29, 30, 1ஆந்தேதி, 2ஆந்தேதி அந்த துங்குள்ள மையம் இறக்கி பண்ணிக்கிட்டே தான்
29 தேதி.
டெய்லி எடுத்துக்கொண்டே இருக்கிறீங்க.
எடுத்து எடுத்து கடைசியில் எல்லாம் புதைச்சி முடிச்சுட்டு நாங்கள் பெருசாக இந்த பொடியை எடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்துட்டோம். எங்களுக்கும் கை காலெலாம் உடம்புலாம் காயினால நாங்கள் ஸ்கூலில் இருந்தோம்.
உங்களும் காயம்
கையில் இந்த நெகம்லாம் எல்லாம் கலந்து
நவமெல்லாம் இல்லையா? இதுலையா போனது?
மேலே கல் பற்றி கம்பி இருக்குல்ல, நம்ம காலை ஆணி குத்தி அப்படிலாம் இருந்தனால வரல எங்கிட்ட மேலே. அதுக்கப்புறம் ஒரு கிழமை சென்று இப்போ ஸ்கூலில் இருந்தோம். அப்போ பனியை வேலை செய்கிற ஃபேக்ட்ரி அந்த ஸ்டேட்லன்னு சொன்னால் கோல்னு வந்துச்சு. இப்படி தான் நாய் உதறிட்டு இருக்கு போனோம் ஒன்று அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு பார்க்கல தான் இந்த இங்கே தான் வச்சுருக்காங்க அந்த அக்காவை. ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்னால் அந்த
நீங்கள் சொன்னீங்களா?
நாய் கண்டுபிடிச்சு கொடுத்து.
நாய் வந்து அப்படின்னா அந்த ஊர் நாய் லைத்துக்குள்ள நாய் மனத்துக்கு போயிட்டு கடிச்சு இழுத்து நான் இந்த முழங்கையோட இந்த துண்டு அப்படி இல்லை, இடுப்பு துண்டு அப்படி இல்லை, நாய் சாப்பிட்டா பிஞ்சிட்டு போயிட்டா அவங்க சரியாக தெரியாது.
ஆ அப்பா நாய் சாப்பிட்டுட்டா தெரியாது தெரியாது.
மூக்குலலாம் புழு கொட்டுச்சு. இந்த துண்டில் ஒரு 4 முடி மட்டும் தான் இருந்துச்சு இந்த துண்டில் அக்காவுக்கு.
வா
இதெல்லாம் முடியெல்லாம் கலண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளில் திருப்பி கோலம் அடிச்சு சொல்லியிருந்தாங்க. முடி தலை முடி ஒன்று விளங்குது, ஆள்கிட்ட போனால் இருக்கான்னு தெரியல. அப்புறம் போயிட்டு பார்த்தா முடி மட்டும் அந்த அக்காவோட முடி தான் இருந்துச்சு. பனி ஒரு ஆச்சு காலில் அதுக்கெல்லாம் பனியாக இருந்துச்சு. இந்த அடிப்பாத துண்டு மட்டும் இருந்துச்சு. இந்த துண்டு மேலே இடுப்பு துண்டுக்கு மேலே இருந்துச்சு. கல்லாம் நஞ்சியே போயிட்டு பனியை வந்த பொடியை ஒருத்தன் கடை இருக்கு மேலே ஜங்ஷன் ஒன்று பண்ணி ஜங்ஷன் வந்து கடை ஒன்று அவங்க வீட்டுக்கு இங்கே அவர் அப்பாவை கூப்பிட்டு வர்றதுக்கு அவர் வந்து ஒரு 21 வயசு இருக்கும் அப்படி எனக்கு வீலில் எடுத்துகிட்டு வந்து அவரும் போயிட்டு வீலில் அவர் எப்படின்னா அந்த பஸ் ஒன்று வந்திருக்கு.
ம் ம் வீட்டில் போயிட்டார். ம்
பஸ்ஸு பஸ்ஸு பஸ் பஸ் பின் துண்டுலாம் அடிபட்டு தான் இருந்துச்சு தண்ணி.
ஆ தண்ணி
அந்த பஸ்ஸுக்கு சைடு கொடுத்த வாக்கில் அவர் என்ன செஞ்சிருக்காரு, முன்னுக்கு வந்திருக்காரு, தண்ணி வந்திருந்த வாக்கில். அப்போ அவர் செஞ்சு ரிவர்ஸ் அடிச்சிருக்காரு. ரிவர்ஸ் அடிச்சிருந்த வாக்கில் கல் பட்டு அப்படி போயிட்டு பண்ணி அவரை தேடணும் ஒரு கிழமை வீல் கடியிலே தான் இருந்தார்.
ஆ
வீல் எடுக்குது.
வீலுக்கு அடி இல்லை.
அவர் எல்லாமே வீல் கடியிலே அவர் சைடு எல்லா சைடு ஓட்ட எங்கேயும் போகிறதா இருந்தாலும் வீலு வீட்டில் சொல்லியிருக்காரு, கார் ஒன்று ஒரு நாள் சரி கார் ஒன்று எடுத்து ஓட்டினா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் எல்லாம் காய்ச்சி கிண்டாக்கில் டின்னர்லாம் குடிச்சு சாப்பிட்டுக்கலான்ற அவங்க அப்பா கூட்டுறது பக்கத்தில் தான் இருந்தாங்க.
இதில் கிட்ட காட்டு எத்தனை உடல் வந்து
அதாவது நம்ம இது வரைக்கும் போன இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே குடும்பத்தில் 6 பேர் இருந்தது, ஒரே குடும்பத்தில் 4 பேர் இருந்தது என்று சொல்லி ஒருமிக்க அடக்கம் பண்ண இடங்களை தான் வந்து காண்பிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரே குடும்பத்தில் சேர்த்த கிட்டத்தட்ட எத்தனை உடம்புகள் இருக்குதுல்ல?
இதில் 4 அதில்
இதில் 4 உடம்புகள், அதில் ஒரு உடம்பு, அண்ட் அங்கே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு உடம்பு, அண்ட் அதே மாதிரி அதுக்கு அங்கால உடம்பு, அண்ட் அந்த பக்கம் உடம்பு, எல்லா பக்கமுமே வந்துட்டு ஒவ்வொரு மனித உடல்களில் தான் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது அடுத்தடுத்து ஒவ்வொரு நாட்களில் டெய்லி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கையோட வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. மேலே இறந்தவங்களும் சரி, இறந்தவங்களோட உடல்களை வந்து மீட்டு அடக்கம் பண்ணவங்களும் சரி, அவங்களோட மனநிலைகள் இந்த ஒரு நிலைமைக்குள்ளே இருந்து இந்த ஒரு மைண்டுக்குள்ளே இருந்து வெளியில் வாரது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இதை மறக்கவும் முடியாத ஒன்று. ஆனால் கொஞ்சம் பழமையான வாழ்க்கைக்கு திரும்புறதுன்றது வந்துட்டு எளிதான காரியம் கிடையாது. பட் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து உண்மையிலே எவ்வளவோ பாவப்பட்டு ஜனங்க, இவ்வளோ ஆபத்துக்கள் இருந்தும் வேறு வழியில் இங்கே தான் வாழ்ந்து ஆகணும், இந்த இடங்களில் தான் வேலை செய்து ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில் நிர்பந்தத்தில் உள்ளாக்கப்பட்டு இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கைகள் மாறுமா மாற்றப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியாது. ஆனால் உண்மையிலே இப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கை நாம் வாழக்கூடிய ஒரு சாதாரணமான வாழ்க்கைக்கு மாற்றப்பட்டால் அது எங்களுக்கும் சந்தோஷம். இந்த காணொளி பார்க்குற நிறைய பேருக்கு அது ஒரு திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். சொன்னால் இதுக்கு மேலேயும் இப்படி எத்தனையோ மனிதர்களுடைய உயிர்களை வந்து காவு வாங்கக்கூடிய இயற்கைக்கு கீழே வந்து நாம் இருந்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசிக்கவே முடியாது அது. ஸோ அவ்வளோ ஒரு கஷ்டம். தலைக்கு மேலே ஆபத்து இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சிட்டும் நம்ம எப்படி வாழ முடியும்? இது தேன்கூடு தான் தெரிஞ்சு தேன்கூட்டுக்குள்ளே வந்து நம்ம கையை வைக்கிறதும் சரி, பொந்துக்குள்ளே பாம்பு இருக்குன்னு தெரிஞ்சு பொந்துக்குள்ளே கையை விடுறதும் சரி, முடியுமா? முடியாத காரியம். அண்ட் அதே மாதிரி தான் தலைக்கு மேலே வந்து எத்தனையோ பாறாங்கள் தொங்கிட்டு இருக்கு, இன்னொரு மழை பெஞ்சாலும் இடிச்சிட்டு வருங்கிறது தெரியும். அதுக்கு மேலேயும் அதுக்கு மேலே அந்த ஒரு பயத்துலேயும் இங்கே மக்கள்கள் வாழாது. இங்கே கேட்குற கேள்வியில் அவங்ககிட்ட கேட்டால் இனிமேல் வந்து எங்களால் இங்கே வாழ முடியாதுன்னு சொல்லலாம் ஒவ்வொருத்தரும் சொல்கிற பதிலாக இருக்குது. ஸோ உண்மையிலே இந்த அரசும் அரசாங்கமும் பல இடங்களில் பல காணொளிகளை பார்த்துருக்கும். அண்ட் அவங்களே நேரடியாக போய் பார்த்துருப்பாங்க. உண்மையில் அரசாங்கமும் இதற்கான அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கும்னு சொல்லியிருக்கு. ஸோ எடுத்தால் எங்களுக்கும் சந்தோஷம். அவங்களோட வாழ்க்கைகள் வந்து மாறணும். இதற்கு மேலேயும் வந்து உயிர்கள் வந்து பலிகாடாக்க முடியாது. இப்போ இந்த இடத்துல புதுசாக வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா?
ம்.
கொடுத்துட்டாங்க.
நாங்களே தான் அந்த நம்ம ஊரில் ஒரு அண்ணன் இருக்கிறாங்க, கோயில் தலைவர் அவர் தான்.
ம் ம்
அவர் சொல்லித்தான் என்னை வச்சான்.
வச்சிங்க.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டாக முதல்ல இந்த ஏரியாவில் அடக்கம் பண்ணது எந்த உடம்பு?
இங்கே நல்லது.
இவன் இந்த 4 பேரோட உடம்பு.
ம். பெஸ்ட்டு அடக்கணும்னு அங்கே சொன்னாங்க.
அந்த அந்த முன்னுக்கு தனியாக இருக்கிறது.
ஆ ஆ அவர் அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை அடக்கம் பண்ணி முடிக்கல நைட்டு 8:30 மணி ஆயிடுச்சு.
ஆஹா, இல்லை இங்கே மடை தோன்றதெல்லாம் கஷ்டம் இல்லை, கிரோல் தானே.
கஷ்டம் கல் வேர் அப்படி இருந்துச்சு. இந்த மற்ற கிட்ட கிட்ட தான் இந்த
ஆ ஆஹா. இந்த கல்லெல்லாம் இதுக்குள்ளே தோண்டும் போது வந்து
இதெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து அந்த சுற்றி மறைச்சி விட்றதுக்கு.
அங்கேருந்து எடுத்து வந்தீங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் இப்போ ஊராக்கள் எல்லோரும் சேர்ந்து தான் மடுவெல்லாம் தோண்டியெல்லாம் பெரியம்மாலாம் இல்லை
ஆ பொடியை மாதிரிலாம் எல்லாத்தையும் சீலையில் தான் சுற்றி போட்டோம்.
அப்படிங்களா?
சாரியில் அந்த அடிச்சிட்டு வந்த இந்த சாரி அதெல்லாம் எடுத்து சுற்றி ரப்பர் சீட்டு போட்டு சுற்றி முகத்தை பார்க்க இல்லாது.
சுற்றி ஆ
நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் உங்களுக்கு, ஃபோட்டோவில் காட்டில் பார்க்கலாம் உங்களுக்கு.
ஓகே. ஓ அதனால்
அங்கே வந்து பேபி கிடைக்குன்னு இந்த மாதம் 28ஆம் தேதி அக்கா தான் அது.
அந்த அதுக்குள்ளே அடக்கம் பண்ணியிருக்கோங்களா?
ம். அது அக்கா.
என்ன எத்தனை மாதம்?
8 9 மாதம்.
9 மாதமா?
ம்.
அந்த 20 வயசு என்னென்னு சொன்னீங்க, அவங்க இவங்களுக்கு எத்தனை?
இல்லை இல்லை, இந்த இது அக்காவுக்கு வந்து 32 36.
32 வயசு. அந்த 20 வயசு அவங்கள் தான் வந்து அந்த பபாவோட இருந்துன்னு சொன்னீங்களா?
ஆ இவங்க. அது வந்து பாபா வந்து அந்த 4 வயசு பொடி வச்சு அங்கே சொன்ன காட்டினேன்.
4 வயசு படியனும் 20 வயசு தாயுமா?
அது வந்து இது அது தாய் அவர் தான் அந்த 2 கிலோமீட்டர் தாண்டி சொன்னேன்.
ஆஹா.
அது அந்த தொங்கல் வந்து பண்ணி இருந்துச்சு.
அங்கே தள்ளி கொண்டு போட்டிருந்தது. ஸோ என்ன சொல்கிறது?
ஆனால் இப்பயும் அந்த மனம் வந்து வருது.
ஆனால் இங்கத்தையும் மனம் வருது, அவடத்த இந்த மனம் இப்போ மூக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. அவட அந்த இடத்துல மனம் வருது. ஆனால் அந்த ஐயா சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அந்த உடம்பை வந்து எப்படியாச்சும் மீட்டு தர இயலுமான்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அது இம்பாசிபிள். அதாவது அந்த இடத்துல இருந்து திரும்ப மீட்டெடுக்கிறன்ற வந்துட்டு கஷ்டம். அப்படி மீட்டெடுத்தாலும் இனிமேல் எல்லாம் இது செஞ்சிருக்கு, ஏன்னா எலும்புகள் மட்டும்தான் அது நொறுங்கி போயிருக்கும், அது சொல்ல இயலாது.
எனக்கு என்ன கஷ்டம்,
அதை விட்டெடுத்தாலும் அதை பார்க்குற சக்தி மக்களுக்கு.
அதான்
எங்களுக்கும் இருக்கு எல்லாது.
சப்போஸ் அதை மீட்டெடுத்தாலும் கூட யாராலையும் பார்க்க முடியாது. என்ன சொன்னால் இதையே பார்த்து அவங்கள்ட்ட மனசு அவ்வளோ ரணமாகி போய் கிடக்குது. அப்போ அது வந்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான அளவுக்கு அது மாறி போயிருக்கும். அப்போ அதை மீட்டெடுத்து கொடுக்கும்போது அதை பார்க்குற சக்தி யாருக்குமே இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் இல்லை. இதை பார்த்து பார்த்து அவங்களுக்கு மனமெல்லாம் வெறுத்து மனசளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இவங்களுக்கான மாற்று வழிகள் வந்து அரசாங்கத்தினால தான் கொடுக்கப்பட வேணும். ஸோ அதுக்காக தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்கலாம். அப்போது என்ன சொல்கிறேன்னு தெரியலை. நைட்டோட நைட்டாக வந்து எல்லாமே பண்ணி முடிச்சிருக்கீங்க.
இப்போ கரண்ட் இல்லை, கரண்ட் எல்லாமே இல்லை.
கரண்ட்டு கவரேஜ் எதுவுமே இல்லை.
கரண்ட் இல்லை இல்லை இங்கிட்டு கரண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை.
நானே இல்லை. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் எப்படி தொடர்பு கொண்டீங்க அன்றைக்கெல்லாம்?
அன்னைக்கெல்லாம் பாதி அந்த ஒரு அக்கா ஒன்று இருக்காங்க, சிங்கிள் அக்கா ஒன்று இருக்காங்க.
ஆ
அந்த அக்கா மூலியமாக தான் கொழும்புல உள்ளவங்க எல்லாத்தையும் தெரியும். அந்த அக்கா கோலை எடுத்து
ஆ அவங்களோட ஃபோன்லாம் வேலை செய்துச்சா?
கொழும்புல இருக்கவங்களும் வேலை செஞ்சு அந்த அக்கறை ஃபோன் அந்த மழை வந்து லைவ் வந்ததுக்கப்புறம் அந்த சேர்ச்சில் இருந்த அக்கா கோல் நட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு அவங்களாம் வீடியோ வரைக்கும் நனைஞ்சு வர்றதுக்கு ரோட்டில்
ஆ எல்லா ரோட்டுமே பிளாக் ஆகிட்டு.
வர்ற ரோட்டெலாம் பண்ணி காட்டுக்குள்ளெல்லாம் இறங்கி அப்படி தான் வந்தாங்க.
அதான் என்ன சொன்னால்
விடிய காலைல நம்ம தம்பியெல்லாம் கொழும்புலேருந்து வந்தாங்க. இந்த காட்டுக்குலேருந்து விடிய காலைல நைட் வந்துட்டாங்க. 9:30 மணிக்கு இங்கே வந்துட்டாங்க.
ஆ
ஆனால் காலைல தான் வந்தாங்க. ஏன்னா ரோட்டு இல்லை வர்றதுக்கு.
ரோட்டு இல்லை இடையில. ஆனால் என்ன சொன்னால் அந்த டைமில் ரோட்டால் பயணம் செய்கிறதே பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. அது மழை டைமில் அதால் பாதுகாப்பு வந்து பாதுகாப்பே இல்லை. ஏன்னா ஆனால் அதையும் தாண்டி வந்திருக்காங்க வரணுங்கிறதுக்காக வேண்டி. என்ன சொன்னால் ஒரு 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 ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட்லி நிறைய இடங்கள்ல வழி பிளாக்காகி தான் இருக்குது. இப்போ தான் நார்மலாக கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முற்றாகவே தடைப்பட்ட பகுதிகளும் இருக்குது. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அதாவது கண்டியிலேருந்து நாவலப்பட்டி போகக்கூடிய, அங்கே ஹட்டன் போகக்கூடிய அந்த பாதைகள் எல்லாமே முற்றாக தடைப்பட்டிருந்தது. அதாவது ரோடே இல்லாமல் அடையாளமாக்கப்பட்டிருந்தது. இப்போ தான் புதுசாக வந்து ரோடு போட்டு முடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சேதங்கள். ஸோ இது வரைக்கும் நாங்கள் அவ்வளோக்கான சேதங்கள் தான் பார்த்தோம். அண்ட் வீடியோவில் இந்தந்த இடத்துல இத்தனை இத்தனை பேர் வந்து டெத் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருந்தோம். வீடியோஸும் பார்த்துருந்தோம். ஆனால் நேரில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எங்களாலே மனசில் தாங்கியெல்லாம் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல இருந்து இதை அணு அணுவாக அனுபவிச்சவங்களுக்கு, ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்தவங்களுக்கு, உயிர் தப்புவோமா இல்லையான்னு சொல்லி நினைச்சவங்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்கும்? வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு
நாங்கள்லாம் டிவிலையும் ஃபோன்லேயும் தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இதை தண்ணி வர்றது அதுன்னு டிக்டாக் அது இதுன்னு பார்த்துருக்கு இதில் தான்.
பார்த்துருக்கீங்க.
ஆனால் கண்ணிலே கண்டோம். இப்போ இப்போ சாவுனா பயம் இல்லாமல் தான் இருக்குது.
ஸோ மனசே பருத்து எழுந்திருக்கும்.
நான் மிச்சமே உதவி செஞ்சாங்க சாதுவும், இந்த பஞ்சலில் சாது அவங்களாம் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் உதவி செஞ்சாங்க, உடுப்பு வசதி எல்லாத்துக்கும்.
ஆஹா. ஆஹா.
ஸ்டேட்டில் தூரம் மாதிரி எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கையும் பஞ்சலில் கொண்டு சாது கொண்டு நிப்பாட்டி வச்சுட்டு அங்கேருந்து அப்புறம் இங்கே அங்கே இருக்கிறதுக்கு இட வசதி இல்லை, எல்லாம் கிட்ட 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 தான் படுத்துருந்தோம்.
ம். ம். ஆஹா. ஆஹா.
கால் நீட்டுறதுக்கு கூட வசதி இல்லாமல் இருந்தோம்.
இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி முகாமா அங்கே.
இட வசதி இல்லை அங்கே. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க.
அதாவது சாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பௌத்த துறவிகள், அதில் சொன்னால் ஆமத்துரு, இல்லைன்னு சொன்னால் பிக்குகள் அப்படின்னு சொல்லி பல பேரால் வந்து சொல்லப்படுவாங்க. ஸோ அவங்க தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு மோஸ்ட்லியான ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது தற்காலிகமாக அவங்கள ஒரு இடத்துல தங்க வைக்கிறதுக்கும் அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கான உணவு கொடுக்கறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உண்மையில் எங்களோட சார்பில் நாங்கள் அவங்களுக்கு நன்றிகளை சொல்கிறோம். உண்மையில் என்னதான் இனம் மொழி அப்படின்னு சொல்லி மதம்னு சொல்லி நம்ம பிரிக்கப்பட்டிருந்தாலும் மனிதம் அப்படிங்கிறது ஒன்று தான். ஸோ அந்தந்த நேரங்களில் எல்லாரும் எல்லாருக்கும் துணிஞ்சு முன்னின்று உதவிகள் பண்ணியே ஆகணும். உண்மையில் மனிதம் வந்து தொலைஞ்சிடக்கூடாது. உண்மையில் மனிதாபிமானம் இல்லாமல் இருந்திருக்க இவங்கெல்லாம் தங்களோட உயிர் தான் முக்கியம்னு நினச்சிருக்க அன்றைக்கே வந்து இந்த கிராமத்தை விட்டு வெளியில் ஓடி போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் தங்களோட உயிரை கூட துச்சமாக மதித்து இறந்தவங்களோட உடல்களை மீட்கிறதுக்கும் அதை நல்லபடியாக வந்து அடக்கம் பண்ணுறதுக்கும் வந்து ஓடி ஆடி அவங்களோட உயிரை மறந்து இந்த வேலைகளை வந்து செய்து முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு மனிதம் இருந்திருக்கு. ஆனால் இது உண்மையில் இந்த சம்பவங்களை நேரில் பார்க்குறதுக்கும் இந்த சம்பவங்களை பார்த்ததுக்கு அப்புறமா இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் மனசு யாருக்குமே வராது. முடிஞ்ச அளவுக்கு சகோதரன் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். வந்து சில விஷயங்கள் ஆல்மோஸ்ட் பல விஷயங்களை வந்து இங்கே சொல்லிட்டார்.
இப்போ பிரதர், அந்த இறந்த வெடின்றதை தாண்டி நீங்கள் தேடினதுக்கு ஒரே ரீசன் என்ன? யாராவது உயிரோட இருப்பாங்களோ அப்படி என்றால்
இல்லை இல்லை, நான் நினச்சிட்டு எல்லாம் இறந்துட்டாங்க.
அப்படி.
ஒரு ஆள் இங்கே வந்து கண்டோனைக்கு அவர் மண்ணுக்கு புதஞ்சிருந்தார். கால் ரெண்டு அடித்துண்டு மட்டும் மேலே இருந்துச்சு.
ஆஹா.
அவர் சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிட்டு அவருக்கு நாங்களும் நன்றி சொல்லணும். சின்ன பிள்ளையில அவர் வயசு தான், ஆனால் அவர் வந்து அந்த சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிட்டு அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டார். ஸோ
ஆனால் அவர் இப்போ காப்பாற்றலன்னா அந்த 3 பேரும்
அவங்களும்
இறந்துருப்பார். ஆனால் அவர் உயிர் தப்பிருப்பார். அப்படியா?
அவர் காப்பாற்றினா அவருக்கும்
கஷ்டம்தான். என்ன சொல்கிறது, சொல்லணும்னா துயரங்கள் தெரிஞ்சுட்டு போகிற காப்பாற்றுருங்க.
தண்டை உயிர் போகுதுன்னு தெரிஞ்சிட்டு, ஆனால் காப்பாற்ற முடிகிற எல்லா பேரையும் காப்பாற்றிட்டு அவர் இறந்துட்டார்.
அப்போ
அவருக்கு இருக்கும் எப்படி ஒரு 61 வயசு 62 வயசு இருக்கும் இருந்தவருக்கு.
அவருக்கு இறந்தவருக்கு இப்போ என்னென்னா, இப்போ அன்றைக்கு அதாவது அனர்த்தம் நடந்த அன்னைக்கே வந்து கண்டெடுத்தவங்களாம் வந்து உயிரோட எடுத்திருக்கீங்க. அதுக்கு அடுத்த நாள் எடுத்தவங்க எல்லாமே வந்து இறந்துட்டாங்க.
இறந்து. அடுத்த நாள் எங்களுக்கு எடுக்கையில மழை இருந்துச்சு, இறங்கு கால்லாம் அப்படியே இறங்குச்சு.
அதுக்கு அடுத்த நாள்
அப்போ 29ஆம் தேதியிலேருந்து தான் நாங்கள்
27ஆம் தேதி சம்பவம் நடந்துச்சு. 28ஆம் தேதி உள்ள வரையில்லாத நிலைமை. 29ஆம் தேதி சாதாரணமாக மழை விட்டு போனதால் அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது, அன்னைக்கு எடுத்திருக்காங்க.
வந்து
ஆனால் இன்னைக்கு இதெல்லாம் இந்த வயசில் இருக்கக்கூடியவங்க நேரில் அனுபவிச்சிருக்காங்க. 12 வயசு பையன் கூட இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது தத்ரூபமாக அப்படியே பொட்டு பொட்டு வச்சு சொல்கிறான். ஆனால் அந்த அளவுக்கு அவனோட மனசில் ஆள் மனசில் அது பதிவாயிருக்கு ஒவ்வொரு சம்பவங்களுமே.
உண்மையில் இதுக்கு மேலேயும் இப்படியான மரணங்கள் இந்த மலையகத்திலேயோ இந்த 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 வேர்ல்டுல இந்த உலகத்தில் வந்து யாருக்குமே இந்த துன்ப செயல்கள் வந்து நடந்துடக்கூடாது சொன்னாங்க. அன்னைக்கு உண்மையில் போர் சூழலும் போது வந்து சொன்னாங்க, நிறைய பேர் வந்து தங்களோட இருந்தவங்க சகோதரனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மாமா மாமி சித்தப்பா சித்தின்னு சொல்லி யாராக இருந்தாலும் வந்து ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை, ஒரு மடுவை தோன்றது அதுக்குள்ளே போட்டுட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறது தான், அப்படி தான் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. எங்களோட வீடியோவிலே நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அண்ட் அதே மாதிரி இங்கேவும் அப்படியே ஒருத்தங்களை கண்டெடுத்து இப்படி அடக்கம் பண்ணி இந்த ஒரு வாழ்க்கை மறுபடியும் மறுபடியும் இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இதே சம்பவங்கள் இப்படி நிகழ்கிறது உண்மையில் என்னென்னு சொல்கிறது? நம்ம இயற்கையை மீறி நம்ம இயற்கைக்கு எதிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, எது என்ன இதுன்னு சொல்லி ஒன்றுமே சொல்ல தெரியல. ஆனால் உண்மையில் இப்படியான பகுதிகளில் வாழ்கிறது சேஃப் கிடையாது. அப்படி இதுக்கு மேலேயும் அவங்க இப்படியான பகுதிகளில் குடியமர்த்தப்பட இருக்கிறதா இருந்தால் புவியியல் ஆராய்ச்சியாளர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல சேஃபாக இதுக்கு மேலே அவங்க இருக்கலாமா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் செய்து முடியத்தான் அவங்கள குடியமர்த்தணும். அப்படி தான் பண்ணுவாங்க இனிமேல் இருக்க போகிற இடங்கள்லையும்.
இதில் தான் எல்லாத்த மையத்தையும் கொண்டாந்தோம்.
ஒரு ஒரு ஆளாக இதில் ஆனால் தூக்கிட்டு வந்தாங்க.
இதில் தான் தூக்கிட்டு வந்தோம். அந்த பள்ளத்துலேருந்து இறங்கி
முடி இருக்கு, இங்கே கொண்டு வந்தது இல்லை.
ம்
இந்த இறந்தவங்களோட முடியா?
ஆ அப்படி
அடே, அப்போ எல்லாரையும் இதில் தான் தூக்கிட்டு வந்தீங்களா?
இதுலேயே தான் கொண்டாந்தோம்.
பாடையெல்லாம் கட்டலை, அதெல்லாம் கட்டுறது வாய்ப்பே கிடைக்கல.
ம்
ஒரு ஒரு படியாக இந்த இதில் சீட்டில் வச்சு தான் தூக்கிட்டு
ஒரு ஒரு படியா, ஒரு ஒரு படியா.
அது இதில் தூக்கிட்டு வந்து திரும்ப போய் திரும்ப தூக்கிட்டு இதில் கொண்டு வந்தீங்க.
ம் கொண்டாந்து கொண்டாந்து இங்கே நான் இந்த துணில் மைய வச்சு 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 வச்சு
இது வந்து
அதுக்கு பிறகு அந்த அதில் கிடந்த சீலைகளை புறக்கி புறக்கி சுற்றணும்.
அப்புறம் தான் கொண்டாந்தோம். ம் அங்கேருந்தே சுற்றி
சுற்றிட்டு தானே
சுற்றி
எல்லாம் கட்டி எல்லாம் செஞ்சு இதில் வச்சு கொண்டாந்து இங்கே வந்து அடுக்கி வச்சுட்டு
இல்லை அண்ணா சொன்னார் என்ன சொன்னால் அந்த 2 நாள் தண்ணிக்குள்ளே கிடந்து வெயிட் எத்தனைன்னா ஒரு 150 கிலோ
150 அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு ஒரு ஆள்
ஊதிட்டு தண்ணி போய்
ம் ஒரு ஒரு கையெல்லாம் இப்படி இப்படி இருந்துச்சு. ஒரு ம் ஒரு சின்ன ஒரு ஊசி பட்டாலும் போதும்.
நோமலை பட்டாலே கிழிஞ்சிருக்கும். அப்போ அந்த துர்நாற்றம் அப்படியே கண்டிப்பாக மனம் உங்களுக்கு எல்லாத்தையும் தாங்கிட்டு தான் அதை பண்ணி முடிச்சிருக்கீங்க.
ம்
என்ன சொன்னால் இது வந்துட்டு ஒரு ஃபைபர் டோர், ஒரு கதவு, அதில் தான் மாறி மாறி தூக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம இது வரைக்கும் போன இடங்கள்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாடையே கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே பாடை கூட கட்ட முடியாத அளவுக்கான ஒரு நிலைமை. இந்த ஒரு ஃபைபர் டோரில் தான் கொண்டு வந்திருக்காங்க. பட் அதில் கூட இறந்தவங்கள்ட்ட முடி அப்படியே சிக்கப்பட்டு போயிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். இது எப்படி மறக்கிறது, எப்படி மறக்க முடியும்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது. இவன் இறந்தவங்களோட முடி இருக்கு ஃபைபர் டோர் இதில் தான் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க.
இதில் தான் வச்சு தூக்கிட்டு வந்தாங்களாம்.
இங்கே பாடெல்லாம் கட்டல, அதில் கூட.
இதில் தான் அந்த இது அண்ணா இறங்கி வந்தீங்க அந்த குழிலுக்கு.
ஆமாம் ஆமாம்.
குழியில் வந்து அங்கே வந்து பாதி பேர் ஒரு 4 8 பேர் மாதிரி அங்கேருந்து இறங்கி அதில் கொண்டு திருப்பி இந்த ஏத்தத்தில் ஏறி வந்தோம். கொஞ்சம் வழுக்கி விட்டாலும் மறுபக்கத்து பேர் வந்துடும். வழுக்கு தான்.
நீங்களும் அப்படி இது பொடியும் போயிடும், நீங்களும் பொடி போவீங்க.
ம் தண்ணியும் போய்க்கிட்டு தான் இருந்துச்சு.
அதால் தண்ணி போய் கொண்டு இருந்ததா?
கொஞ்சம் பாதிக்கு மாதிரி தண்ணி போய்க்கிட்டு தான் இருந்துச்சு.
அந்த படியில் இருந்த
பள்ளம் தெரியுமா இப்போ இறங்கி
ஓ
சேச்சிலுக்கு தான் வச்சுருந்தோம், எல்லாத்தையும் சேச்சிலுக்கு தான் வச்சுருந்தோம்.
சரி சரி.
வச்சு வச்சு அங்கே அந்த கொரோனா மாத்திரை வந்து எழுதி சைன் பண்ணி கொடுக்க கொடுக்க அதுலேருந்து தூக்கி தூக்கிட்டு வந்தோம். இதெல்லாம் போய்க்கல நைட்டு 7 மணி 8:30 மணி அந்த மாதிரி தான் வந்துச்சு. யாரையுமே வெளிநாடு போய்க்கல.
அந்த டைம் தான் நைட்டு
இங்கே லைன் போன டைம்லேயே தான் இங்கே போச்சு.
அவங்களும் பிரிச்சு
ஆ அவங்க இறந்த அதே டைம்.
அந்த டைம் தான் எங்களுக்கு செட் ஆகுச்சு. அது அவன் நேரமாக என்ன தெரியாது, கடவுள் தெரியாத நேரமானு தெரியாது.
ஆ ஆ
அந்த டைம் தான் செட் ஆகும். நாங்கள் போனதை எவ்வளோ வெளிலனா எடுத்தாலும் இந்த டைம் தான் செட் ஆகுச்சு.
ஆ எல்லா பெற்ற உடம்பும்.
ம்
எப்படின்னு ஒண்டா உண்மையிலேயே வீட்டில் சந்தோஷமாக இருந்தவங்க மொத்தமாக இப்போ உறங்குறாங்க. 5 பேர் ரவியோ உடல்னு அதில் ஒரு ஆள் உடல் எடுக்க இல்லை.
ம் வராங்க எடுக்கல.
இன்னுமே வந்து ரைவனி கொண்டு தான் இருக்கிறாங்க அதை எடுக்கிறது வந்து. ஆனால்
ஸோ இதே மாதிரி தான் இந்த மலையத்தில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் வந்து ஒவ்வொரு தேயிலை குழந்தை பறிக்கிற ஒரு எஸ்டேட் பகுதியிலையுமே வந்துட்டு உடல்களை கண்டு கண்டு கண்டெடுத்து அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தாங்குற சக்திகள் இங்கே இருக்கிற மக்களுக்கு இதுக்கு மேலேயும் இல்லை.
அதான் இவங்களெல்லாம் வந்து இப்போ இதுக்குள்ளேருந்து அதாவது மிஞ்சின ஆட்களை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் வந்து தமிழ் ஸ்கூலில் வந்து தங்க வச்சுருக்காங்க. அவங்களோட போய் கதைப்பாங்க நேரடி.
பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து சேச்சிலேருந்து உடம்புகள் எல்லாத்தையுமே வந்து இந்த வழியால் தான் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அடி 1.5 அடிக்கு வந்து தண்ணி கீழே இருந்திருக்கு. அப்போ இதை தாண்டி எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. அந்த ஒரு ஃபைபர் டோரில் தான் வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதால என்ன அப்படின்னா ஒரு ஆள் மேலேயும் கீழே எப்படி தான் கொண்டு வந்திருப்பீங்க?
ம் பரவாயில்ல. இந்த பக்கம் இப்படி பிடிச்சி அங்கிட்டு இப்படி மேலே கை ரெண்டு இப்படி வச்சு இப்படி பிடிச்சாங்க.
உடம்புல இருந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிருக்குங்க. அப்போ கஷ்டம்தான். அங்கே பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திவா நிற்கிற இடத்த பாருங்க. திவா கொஞ்சம் கீழே இறங்கு, அவனோட பெருசா அந்த கல் இவ்வளோ பெருசு.
இது வந்து இப்படி மேலே சரிஞ்ச என்ன நிலவர
அதை விட உனக்கு இந்த சின்ன துண்டு கல்லே போதுமே, இது அவ்வளோ தூரம் வருதுன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய, அதனால தான் அவ்வளோ பெரிய பள்ளம். அங்கே பாருங்க எல்லாத்தையும் இடிச்சு இது வருமனே ஒரு மண் ஒரு மலை பிரதேசமாக தான் இருந்துச்சு, மண்ணாக மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் போய் போய் இது பெரிய ஒரு ஆறு போகக்கூடிய ஒரு இடம் மாதிரி மாற்றிட்டு எப்படி இருக்கு பாருங்க. சே
அவருக்கு ஒரு 60 62 ஒரு ரெண்டு மைல்
62 வயசு. எப்படி இவ்விடத்துல இருந்து
இவர் இந்த கல்லை இருந்துச்சு அவர் தலைமையில.
இந்த கல்லா நீங்கள் காலையில் எடுக்கும்போது
ம் ஆ கால் ரெண்டு மட்டும் அடிப்பாதம் ரெண்டு மட்டும் தான் மேலே இருந்துச்சு.
சப்பா இப்படி இங்கேருந்து காப்பாற்றி அங்கே மேலே வச்சுட்டார் ஆக்களை.
சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் கடவுள் மாதிரி அவர் தான் காப்பாற்றினார்.
காப்பாற்றிட்டு திரும்ப ஏன் இந்த இடத்துக்கு வந்தார் அவர்?
இல்லை இல்லை, அவர் எத்தி தள்ளியிருக்காரு.
ஆ ஆக்களை மேலே உயர்த்திட்டு அவர் கீழே பட்டுட்டார்.
ம் அவருக்கு அங்கேருந்து அடிச்சுக்கிட்டு வந்தால் இருக்கலாம்.
இப்போ இடத்துலாம் எல்லாமே மரணம் பொடிகள் இருந்த இடங்கள் தானே.
ம்
என்னடாப்பா.
இதெல்லாம் ரோட் வாகனம் போடுறது.
ஆ பழைய ரோடு என்ன இப்படி வந்து இப்படியே போகுமா?
ம் வீட்டாண்ட வாகனம் போடுறது.
ஆ அப்படி போயிட்டு அந்த வழியால் அந்த அதால போவோம் என்ன, வழியே இல்லை.
ஆ
அங்கே பாருங்க.
இங்கே இருந்துச்சு 6 அடி மாதிரி அகலத்தில் கொங்கிட்டு ஒன்று இருந்துச்சு.
கொங்கிரீட் இருந்துச்சா?
கொங்கிரீட் ரோட்டு ஒன்று இருந்துச்சு, பாலம் ஒன்று.
இங்கே பாருங்க, எதுவுமே இல்லை. ஆனால்
இங்கே விளாண்டுக்கிட்டு இருப்போம். இந்த ரோட்டில் தான்
பெரிய இடமா இருந்ததா அப்போ?
நீங்கள் இந்த வெட்டை இருக்குது, அதுக்கும் இந்த கல்லுக்கு தான் அகலமாக இருந்துச்சு.
ஆ ஆ
இதில் தான் விளாண்டுக்கிட்டு இருப்போம் கிரிக்கெட் அந்த மாதிரிலாம் விளாண்டு.
அப்போ இதெல்லாம் வந்து இப்படி பள்ளங்களே இல்லை முதல்ல.
என்ன பிள்ளைங்கள சின்ன காணும் இந்த இருக்கு அந்த ரோட் போக் ஒன்று இருக்கு.
ஆமாம். ஆ அந்த
இந்த பாக்ஸ் சைஸ் தான் சின்னது இருக்கும்.
Okay okay.
நீங்கள் இருந்துச்சு அந்த கோயிலில் புட்டுவோம் தகரம் அதெல்லாம் அடிக்கிறது மாதிரி இங்கே இருந்துச்சு.
ஆ
அட்டு ஒன்று இருந்துச்சு.
ஆ அந்த கொட்டில் மாதிரி.
அது ஒன்று இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு வந்து
அடையாளமே ஃபுல்லாக மாறிட்டேனே.
நம்ம ஊருன்னு சொல்லலன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு அந்த அளவு மாதிரி தான் இருக்குது.
இது இல்லை பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு கொண்டு அப்படியே அங்கே போயிருக்கு. அங்கே பாருங்கள், நான் காட்டுமிக்கிறேன் பாருங்கள். அந்த அப்படியே அங்கே அது வரைக்கும் அப்படியே போய் கொண்டு இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு இடையில ரோடு, அந்த கீழே தெரிகிற பள்ளத்துக்கும் இந்த மேலே அடிச்சுட்டு போனதுக்கு நடுவில் வந்து ரோடு போகுது. நாங்கள் வந்த ரோடு அதுதான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த வழியாலையும் இறங்கி அந்த ரோட்டுக்கு போய் பஸ் ஏற வேண்டிய பாதை சின்ன ரோடு வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்படியே போகுது. அந்த ரோடையும் மொத்தமாக அடிச்சுட்டு தான் அது அப்படியே போயிருக்கு. பா.